அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
கடவுளுடைய போயிடுது.
ம்
இந்த இடப்பட்ட காலத்தில் மனைவி அந்த ரெண்டும் ஒன்று சேரும்போது மனைவி எனக்கு சொந்தன்றாங்க, மகன் எனக்கு சொந்தன்றாங்க, கணவன் எனக்கு சொந்தன்றாங்க.
ம் ம் ஆமாம்,
இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த உயிர் யாருக்கு சொந்தம்? அந்த மனுஷன்.
இது கூட பட்டினத்தார் தான் சொல்லுவார். இப்போ நீங்கள் சொன்ன பாட்டு தான் அதுதான். பொண்டாட்டி நீ எனக்கு தான் சொந்தன்றாங்க. எப்போ நல்லா இருக்கிற வரைக்கும். நல்லா இல்லைன்னா சொல்லுவாங்களா? கையில் காசே இல்லை, இவர் தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறதே சொல்லுவாங்க, என்னத்தான் இருந்தாலும் ஏதோ வராரு போகிறார் அப்படி தான் சொல்லுவாங்க. பிள்ளை என்ன சொல்லுவான்? கையில் ஓட்டம் இருக்கிற வரைக்கும் அவர் தான்ப்பா எங்கள் அப்பா, அவர் தான்ப்பா நல்லா பண்ணார், படிக்க வச்சார், இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்தது எங்கள் அப்பா தான் அப்படின்னு எது வரைக்கும் சொல்லுவாங்க. நல்லா பண்ணால் சொல்லுவாங்க. ஆனால் பண்ண முடியாத சூழ்நிலை எல்லாருக்கும் வரலாம்ல. ஒரு இல்லாத வீட்டில் பிறந்தோம்னா இல்லாதவன் எங்கே பண்ண முடியும்? படிக்க வைக்க கூட முடியாது. ஆனால் அவங்களும் அப்பா தானே. ஆனால் அது அப்பாவை பிள்ளை சொல்லுவானா பெருமையானா? சொல்ல மாட்டான். சொல்லுவாங்களாம்மா? சொல்ல மாட்டான். அப்போது இருக்கிற வரைக்கும் இவங்களாம் இவர் எனக்கு சொந்தம், அவர் எனக்கு சொந்தம்னுவாங்க. போனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? நாய் நரியெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஏய் அந்த உடம்பு எனக்கு சொந்தம்டா, அதை நான் சொன்ன போகிறேன். மண் என்ன சொல்லலாம்? அந்த உடம்பு எனக்கு சொந்தம், அதை நான் தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா எங்கே போனாலும் கடைசி எங்கே போனோம்? இடுகாடு. ஒரு விதையை முளைக்கிற மாதிரி நம்மளை எத்துமே போச்சிருவாங்க. அப்போ யாருக்கு சொந்தம்? நம்ம உண்மையிலேயே உயிர் போனதுக்கப்புறம் இந்த மண்ணுக்கு தான் சொந்தம். அந்த மண் இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளும் நம்மளை இழுக்குது. அப்போ முதல் பாடத்தில் அவர் பாட்டில் சொல்கிறார் இல்லையா, மனைவி மக்கள் எல்லாம் எதுக்காகன்னா நம்மளை இதை மாயை என்ற பொருள் காட்டி. இன்ப துன்பம் எங்கேருந்து வரும்னா மனைவி மக்கள் கிட்ட தான் வரும். நாம் எதுக்காக ஓடணும்? தனியாக இருக்கிறவங்க எல்லாத்தையும் சுயமாக முடிவு பண்ண முடியும். நான் ஒரு பேச்சுலர் இருந்துட்டு வைங்களேன், எனக்கு எது புரியுமோ அது மட்டும் நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறேன்? எல்லாத்தையுமே அவங்களுக்காக தான் நான் பண்ணுவேன். என்னோடய சுய துக்கன்றது ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். என்னோடய இன்பத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏம்பா எதுக்காகப்பா நீ இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா, என்ன பண்ணுறதுங்க, குழந்தை இருக்குது, நல்லா படிக்க வைக்கணும், என் மனைவி இருக்குது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், அப்படி தான் ஓடும். அப்போ என் சுயம்ன்றதே ஒன்று இல்லாமல் யாருக்காகவும் நான் இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
பண்ண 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 என்ன நான்றது கரைஞ்சிருவாங்க. அப்போ கடைசி வரைக்கும் என்னால் என்ன நான் உணரவே முடியாது. அந்த உணர முடியாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறது இந்த மனைவி, மக்கள், இன்ப துன்பன்றது ஒன்றுக்கு தான். இதுதான் மாயையோட ஒரு வடிவம் தான். நல்லா தூங்குறோம், நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்கிடுறோம். பட்டினத்தார் கேட்குறாரு, எப்போ நைட்டு நல்லா தூங்குனேனா? ஆ, நல்லா தூங்கினேன் சாமி. தூங்கும்போது இந்த உலகம் இருந்ததா? இல்லையே. உன் பொண்டாட்டி இருந்தானா? இல்லையே. உன் பிள்ளைங்க? இல்லையே. ஆனால் அவங்களாம் இருந்தாங்க. எங்கே இருந்தாங்க? என் நினைவில் இல்லை, தனியாக இருந்தாங்க உலகத்தில். ஆனால் நான் தூங்கின உடனே என்னாச்சு? எனக்கும் இந்த உலகத்துக்குமான சம்பந்தமே கட்டாயிடுச்சு. அப்போ இந்த சம்பந்தம் எங்கே வந்தது? உலகம் இருக்குதுல்ல, உண்மை தானே. தூங்கி எழுந்த உடனே இந்த உலகத்துக்கு எனக்கும் தொடர்பு வந்துச்சு. அப்போ இது இடைப்பட்ட நேரத்தில் எனக்கு அந்த சம்பந்தம் இல்லாமல் எப்படி போச்சு அப்படின்னா, இந்த உடலுக்கும் மனசுக்குமான உறவுக்கு சம்பந்தம் இல்லாமல் போச்சுன்னா உலகத்துக்கும் எனக்குமான சம்பந்தமே கட்டாயிடும். அப்போ இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறது எது? என் மனசு தான். என் மனசு விழிப்பாக இருக்கிற வரைக்கும் இந்த உலகன்றது இருக்குது. என் மனைவி இருக்கிறாங்க, என் மக்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் என் மனசுக்கும் உறவும் கட்டாகி போச்சுன்னா ஒன்றுமே இல்லை. இதை தூக்கத்தில் இறைவன் தினமும் நம்ம காட்டுறான். ஐயா என்ன பண்ணுறாரு? நிஷ்டையில் காட்டுறாரு. பாடம் பண்ணும்போது ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு தூக்கம் வரும். அது தூக்கம் இல்லை, தூங்காத தூக்கம். அந்த தூக்கத்தில் இந்த உலகத்தை பற்றி நம்ம யோசிக்கலை, நம்ம மனைவி மக்களை பற்றி யோசிக்கலை. புரியுதுங்களா? அங்கே விழிப்பாக இருக்கிறோம். ஆனால் நீ அனுபவிக்கிறது என்னது? தூக்கத்தில் காணக்கூடிய அந்த சுகம் வருதுங்களா? நமக்கு வருதா? இதுதான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலன்னு பத்ரகிரியார் சொல்கிறாரு. அப்போ இந்த சுகத்தை நமக்கு இறைவன் தினமும் தூக்கத்தில் காட்டுறான், ஐயா நமக்கு பாடத்தில் காட்டுறாரு. புரியுதுங்களா? ரைட்.
ஐயா, இன்னொரு பாடல். உடைக்கை உருக்கி உயிரை அடைத்து வைத்த சடக்கை சதமென்று சார்ந்து அங்கு இருமாந்தை உடக்கை தகர்த்தே உயிரை யமன் கொள்கையில் அடங்காமல் வைத்த பொருள் அங்கு வரமாட்டாதே.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்க.
அதனுடைய கருத்து என்னங்க?
ஆமாம், அதான் உடக்கைனா என்னன்னா, இந்த உடம்பு தான் உடக்கை. இந்த உடம்புக்குள்ள உயிர் இருந்துக்குன்னா அதுக்கு தேவையான எல்லா விஷயமும் அது பண்ணுது. எது வரைக்கும் பண்ணோம் அப்படின்னா, எது வரைக்கும் பண்ணுமா? முந்திரி கொட்டையிலேருந்து முந்திரி எடுக்கிற மாதிரி இந்த உடலுக்குள்ளேருந்து இந்த உயிரை இறைவன் பிரிக்கிற வரைக்கும் தான். அப்படி பிரித்து எடுத்துட்டானா இந்த உடம்பை செய்யக்கூடிய தகுதி அதுக்கு உடம்புக்கு கிடையாது. ஆனால் அதை வச்சு தான் எல்லாமே செஞ்சுது. அப்போது பொய்யான ஒரு விஷயத்தில் மெய்யை கொண்டு போய் இறைவன் வைக்கிறான். பெரியவங்க படித்து சொல்லிக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாதா இது பொய்யான உடம்புன்னு? ஆனால் பொய்யான உடம்புக்கு மெய்யின்னு வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, நீ இறைவன்ற ஒரு பொருளை அடையணும்னா இந்த பொய்யான உடம்பு வச்சு தான் நீ அடைய முடியும்.
ரெண்டு விஷயமா அடைய முடியும். உலக இன்பத்தையும் அடைய முடியும், பேரின்பத்தையும் அடைய முடியும். அதனால தான் என்ன சொல்கிறாரு, கனவது போல கசிந்திடும் இன்பம். நம்ம மனைவி கூட கூடி சுகம் பெறோம் இல்லையா, அந்த சுகம் எப்படியாப்பட்ட சுகம்னா கனவுல கண்ட சுகம் மாதிரி நம்மளால திருப்பி சொல்ல முடியாது. ஆனால் சுகம்தான், அதை அனுபவிச்சுக்கிறோம். ஆனால் அனுபவிச்சுட்டோன்னா அதை திருப்பி சொல்ல முடியுமானா சொல்ல முடியல. ஏன்? அந்த இன்பம் வந்தது ஒரு கனவு மாதிரி வந்து போயிடுச்சு. ஆனால் இதே இன்பத்தை நம்மளால் நனவு நிலையிலேயே அனுபவிக்க முடியும்பா. கனவது போல கசிந்திடும் இன்பம், நினைவது போல நாட ஒன்னாரே. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், அந்த நினைவு நிலையிலே அனுபவிக்கக்கூடிய அந்த வழி இருக்குது. அதான் அடையக்கூடிய தகுதி நமக்கு, அந்த வேகம் நமக்கு இல்லை. அது வந்தால் என்ன ஆகும், நனைவு நிலையிலே பாடம் பண்ணும்போது அங்கே என்ன அனுபவிச்சோமோ அந்த இன்பத்தை இங்கேயே அனுபவிக்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த உடலுக்குள்ளே இரண்டு இது இருக்குது. எப்படி நியூட்ரல் பேஸ் இருக்க மாதிரி ஒரு ஆணுக்குள்ள ஒரு பெண் இருக்குது. இந்த இன்பத்தை அனுபவிக்க நம்ம என்ன பண்ணுறோம், அது தெரியாதனால வெளியே தேடுறோம். ஒரு பெண்ணோட வடிவத்தை நம்ம வெளியே தேடுறோம். ஒரு பெண்ணு ஆணை தேடுறாங்க. ஆனால் ஆணுக்குள்ளே ஒரு பெண்ணு இருக்கிறாங்க, ஒரு பெண்ணுக்குள்ளே ஆணும் இருக்காங்க. அப்போ அங்கே அடையக்கூடிய இன்பத்தை இந்த தான் உடலையே தானே அறிய முடியும். அதுதான் அவங்க சொல்லிய, கனவது போல கசிந்திடும் இன்பம், நனவது போல நாட ஒன்னாரே. நீ நினைச்சா உன் உடம்புக்குள்ளேயே அந்த இன்பத்தை அடைய முடியும். ஆனால் அந்த இன்பம் என்னது, அது நிலைச்சிருக்கும், அதுதான் பேரின்பம். அங்கே அடையக்கூடிய இதை சொல்ல முடியல, ஆனால் இங்கே அடையக்கூடியதை நீ உணர முடியும். புரியுதுங்களா? அதுதான் அங்கே சொல்ல வராங்க. இது எல்லாமே இந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான். அப்போ நாம் எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தை, எவ்வளோ பெரிய பொக்கிஷமாக இருந்தாலும் ஒரு இரும்பு பொட்டியில் வைக்கிறோம். அதுக்கு ஒரு தங்கத்தெல்லாம் வைக்க மாட்டோம். இரும்பு பொட்டியில் தான் தங்கத்தை வைப்போம். அந்த மாதிரி உதவாத இந்த கூட்டுக்குள்ளே தான் ஓங்கார பொருளான இந்த உயிரும் இருக்குது. ஆனால் அதோட தன்மையை நம்ம உணர்றதில்லை. பாடம் பண்ண பண்ண தான் அதோட உண்மைன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதோட பலன்றது என்னன்றது நமக்கு அப்போ தான் புரியும். ஆனால் அதை புரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை விட்டு விலகியே நிற்க மாட்டோம். பணம் சொல்லுங்க.
ஐயா, பூணும் பனிக்கல்ல, பொண்ணுக்கு தானல்ல, பூமி தன காணும் படிக்கல்ல, மங்கையர்க்கு அல்ல நற்காட்சிக்கல்ல, சேனும் கடந்த சிவனென்றிக்கல்ல, என் சிந்தை கெட்டு சாணும் வளர்க்க அடியேன் படும் துயர் சற்றல்லவோ. அத்தி முதல் எறும்பு ஈரான அத்தனைக்கும் சித்தம் மகிழ்ந்தளிக்கும் தேசிகா மொத்த பசிக்கதையா பாவியேன் பால் வயிற்றை பற்றி இசிக்கதையா காரணரே. நாம் இந்த மண்ணில் வந்தது கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். அதே போல் ஞான பசியை தேடுங்கன்ற அர்த்தமையா அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.